But we have to be very thankful that we have the Bible.
ஆனால் நமக்கு வேதாகமம் இருக்கிறபடினாலே நாம் மிகவும் நன்றியுள்ளவர்களாக இருக்கிறோம்.
There's only, this is the only book God has written,
தேவன் எழுதின ஒரே ஒரு புத்தகம் என்றால் இந்த வேத புத்தகம்.
and you have got a copy of that.
அதனுடைய பிரதி உங்களுடைய கையிலே இருக்கிறது.
Out of all the crores of books in the world, one book God has written, you got a copy.
இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய கோடிக்கணக்கான புத்தகங்களிலே ஒரே ஒரு புத்தகத்தை தேவன் எழுதி எழுதியிருக்கிறார். அதனுடைய பிரதி உங்கள் கையிலே இருக்கிறது.
Imagine how lucky you are.
நீங்கள் எவ்வளவு அதிர்ஷ்டசாலிகள் என்று எண்ணி பாருங்கள்.
There are so many people in Tamil Nadu who don't have a copy of the one book God has written.
தேவன் எழுதின இந்த ஒரு புத்தகத்தினுடைய பிரதி இல்லாமல் எத்தனையோ பேர் இந்த தமிழ்நாட்டில் இருக்கிறார்கள்.
I had a Bible in my home from the time I was a small boy,
நான் சிறு பையனாக இருந்த பொழுதிலிருந்து என்னுடைய வீட்டிலே எனக்கு ஒரு வேதாகமம் இருந்தது.
but I never took it seriously.
ஆனால் ஒரு காலம் அதை நான் கருத்தாய் எடுத்துக்கொள்ளவில்லை.
I was about twenty years old before I started taking this book seriously.
இந்த புத்தகத்தை கருத்தாய் சீரியஸாய் எடுத்துக்கொள்ளும் பொழுது எனக்கு வயது இருபது.
Then I began to take it seriously because I realized there's only one book in the world God has written.
இந்த முழு உலகத்திலேயும் தேவன் ஒரே ஒரு புத்தகத்தை எழுதியிருக்கிறார் என்று அறிந்தவுடனே நான் மிகவும் சீரிய முறையிலே இந்த வேதத்தை கையாள ஆரம்பித்தேன்.
And I began to read the whole thing from one cover to the other cover.
ஒரு அட்டையிலிருந்து மறு அட்டை வரை முழுமையாக நான் இதை வாசிக்க ஆரம்பித்தேன்.
And again and again and again and again.
மீண்டும் மீண்டுமாய் மீண்டும் மீண்டுமாய் இதை நான் வாசிக்கிறேன்.
So I want to ask you a question.
நான் உங்களை பார்த்து ஒரு கேள்வி கேட்கப் போகிறேன்.
There are many, there's a lot of work you have to do. You have to go to the fields and different places, factories to work.
நீங்கள் வயல்வெளி வயல்வெளிக்கு வே போக வேண்டியிருக்கிறது, வேலைக்கு போக வேண்டியிருக்கிறது.
At, at home you have a lot of work looking after the house, cooking the food, looking after children.
வேலையை முடித்து வீட்டுக்கு வந்தால் வீட்டிலே சமையல் செய்ய வேண்டிய வேலை இருக்கிறது, பிள்ளைகளை பராமரிக்க வேண்டிய வேலை இருக்கிறது.
But all of us have still have at least one hour a day that we can spare.
ஆனால் நாம் எல்லாருக்குமே ஒரு மணி நேரமாவது குறைந்தபட்சம் நாம் மற்ற வேலையெல்லாம் ஒதுக்கி நமக்கு நேரம் இருக்கும்.
Maybe after the children have gone to sleep.
ஒருவேளை பிள்ளைகள் படுக்கைக்கு போன பிறகு
In twenty-four hours, I'm sure we can get one hour.
இருபத்தி நான்கு மணி நேரங்களிலே கண்டிப்பாக ஒரு மணி நேரமாவது நமக்கு கிடைக்கும் என்று நான் எண்ணுகிறேன்.
I want to encourage you to read the Bible.
இந்த வேதாகமத்தை நீங்கள் படிக்கும்படியாக உங்களை உற்சாகப்படுத்துகிறேன்.
The only book God has written which you have a copy.
தேவனின் ஒரே ஒரு புத்தகம், அதனுடைய பிரதி உங்களுடைய கையில் இருக்கிறது.
All other books are written by men.
மற்ற எல்லா புத்தகங்களும் மனிதர்களாலே எழுதப்பட்டது.
This book changed my life. It'll change your life.
இந்த புத்தகமானது என்னுடைய வாழ்க்கையை மாற்றிவிட்டது, உங்களுடைய வாழ்க்கையை மாற்றும்.
So let's read Matthew thirteen, verse sixteen and seventeen.
மத்தேயு பதிமூன்றாம் அதிகாரம் பதினாறு பதினேழு வசனங்களை வாசிப்போம்.
Blessed are your eyes because they see, and your ears because they hear.
உங்கள் கண்கள் காண்கிறதுனாலும் உங்கள் காதுகள் கேட்கிறதுனாலும் அவைகள் பாக்கியமுள்ளவைகள்.
Do you believe that you are blessed because you can hear some things?
நீங்கள் சில காரியங்களை கேட்கிறபடினாலே நீங்கள் பாக்கியமுள்ளவர்கள் என்று எண்ணுகிறீர்களா?
And do you believe your eyes are blessed because you can read the scriptures?
இந்த வேத வசனங்களை உங்கள் கண்கள் வாசிக்க முடிகிறதே, ஆகவே நீங்கள் பாக்கியமுள்ளவர்கள் என்று நீங்கள் எண்ணுகிறீர்களா?
And then he tells us in the olden days, many prophets and many righteous men desired to see these things, but did not see it.
மீண்டுமாய் நாம் பார்க்கிறோம் பதினேழாம் வசனத்திலே, அநேக தீர்க்கதரிசிகளும் பழைய ஏற்பாட்டு காலத்திலே நீதிமான்களும் நீங்கள் காண்கிறவைகளை காணாமலும் நீங்கள் கேட்கிறவைகளை கேட்கவும் விரும்பியும் காணாமலும் கேளாமலும் போனார்கள் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன்.
Imagine an Old Testament prophet wanting to hear what you're hearing, and he could not hear it.
இன்றைக்கு நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய காரியங்களை பழைய ஏற்பாட்டு கால தீர்க்கதரிசிகள் கேட்க விரும்பியும் அவர்களால் கேட்க முடியவில்லை.
You read in the Old Testament about Moses and Elijah.
மோசே, எலியா இவர்களை பழைய ஏற்பாட்டு காலத்தில் நீங்கள் கேட்டிருக்கிறீர்கள்.
How many of you believe that you are more blessed than Moses and Elijah?
உங்களில் எத்தனை பேர் மோசே எலியாவை காட்டிலும் பாக்கியமுள்ளவர்கள் என்று நம்புகிறீர்கள்? உண்மையாலுமே
We must teach our little children that they are more blessed than all these Old Testament prophets.
பழைய ஏற்பாட்டு கால தீர்க்கதரிசிகள் எல்லாரை காட்டிலும் நீங்கள் பாக்கியமானவர்கள், பாக்கியமுள்ளவர்கள் என்று சொல்லி நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம் கற்றுத்தர வேண்டும்.
Because in the world, they, the devil makes us think about all the things we don't have.
ஏனென்றால் இந்த உலகத்திலே பார்க்கும் பொழுது நமக்கு என்னென்ன காரியங்கள் இல்லையோ அதையே அதிகமாய் நினைத்து கொண்டிருக்கும்படியாய் எண்ணும்படியாய் செய்கிறார்கள்.
You, he's always telling you, you don't have this, you don't have this, look at those people have got it.
ஏ, அவனை பார்ப்பா, அவனுக்கு என்ன இருக்குது, இவனை பார், அவனுக்கெல்லாம் என்ன இருக்குது, அவனுக்கு பல காரியங்கள் இருக்குது, உனக்கு என்ன, உன்கிட்ட என்ன இருக்குது, உன்கிட்ட ஒன்றுமே இல்லை என்று சொல்லி இப்படித்தான் உலகத்திலே சொல்வார்கள்.
He, in, in the beginning, he may just say, see, you don't have a bicycle. Those fellows have got a bicycle.
ஆரம்பத்திலே அவர்களுக்கெல்லாம் சைக்கிள் இருக்கிறது, உனக்கு சைக்கிள் இல்லையே என்று சொல்வார்கள்.
Then one day you get a cycle.
எப்படியோ கஷ்டப்பட்டு ஒரு சைக்கிளை வாங்கி ஆயிற்று.
And then the Bible, then the devil will say, see, they've got a scooter, you only got a cycle.
இப்பொழுது பிசாசு என்ன சொன்ன, அவனுக்கு பார் பைக் இருக்கிறது, ஸ்கூட்டர் இருக்கிறது, உனக்கு சைக்கிள் மட்டும்தான் இருக்கிறது.
He's always trying to make you unhappy with somebody who has something more.
யாராவது உன்னை காட்டிலும் அதிகமாக பொருட்களை வைத்திருந்தால் அதை வைத்து உன்னை சந்தோஷம் இல்லாதவனாக கவலை உள்ளவனாக மாற்றுவதே பிசாசினுடைய வேலை.
Do you know that Jesus never had a scooter?
இயேசுவுக்கு ஸ்கூட்டர் இல்லை என்று உங்களுக்கு தெரியுமா?
He never even had a cycle.
இயேசுவுக்கு சைக்கிள் கூட இல்லை தெரியுமா?
How did he go from one place to another?
அப்படியானால் ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு எப்படி அவர் போனார்?
He didn't have, he didn't have a horse or a bullock cart.
போக்குவரத்து எப்படி?
Or,
அவருக்கு மாட்டு வண்டியோ அல்லது குதிரையோ சவாரி செய்வதற்கு இல்லை.
you know how he went?
அவர் எப்படி போனார்?
He walked.
அவர் ந-, நடை நடைதான்.
Not one or two kilometers.
ஒன்று ரெண்டு கிலோமீட்டருக்கு மட்டுமல்ல,
Sometimes one hundred kilometers.
சில சமயத்திலே அவர் நடந்த தூரம் நூறு கிலோமீட்டர்கள்.
He had to walk.
அவர் நூறு கிலோமீட்டர் நடக்க வேண்டியிருந்தது.
Imagine if you had to walk from here just to Tiruvarur.
நீங்கள் இங்கிருந்து திருவாரூருக்கு நடந்து செல்ல போக வேண்டும் என்று எண்ணிக்கொள்ளுங்கள்.
That is a very small distance.
மிகவும் குறுகிய தூரம்தான்.
Jesus walked much bigger distances than that.
இதே காட்டிலும் எவ்வளவோ பெரிய தூரங்களையெல்லாம் இயேசு நடந்தே கடந்து சென்றார்.
Many of you came here by bus.
ஒருவேளை நீங்கள் பஸ்ஸில் இங்கே வந்திருந்தால்,
If you were living two thousand years ago in Israel, you'd have to walk.
இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக நீங்கள் இஸ்ரவேலிலே வாழ்ந்தவர்களாக இருந்தால் நீங்கள் நடந்துதான் போயிருக்க வேண்டும்.
Jesus walked.
இயேசு நடந்தார்.
I'm mentioning this to say that we have so many privileges and blessings today, which even people did not have in Jesus' time.
இன்று இயேசுவின் காலத்திலே இருந்த மக்களுக்கு இல்லாத எவ்வளவோ ஆசீர்வாதங்களும் பாக்கியங்களும் நமக்கு இருக்கிறது.
Do you know that Jesus never had a Bible in his house?
இயேசுடைய வீட்டிலே வேதாகமமே இல்லை என்று உங்களுக்கு தெரியுமா?
This type of Bible came after printing was invented about six hundred years ago.
அச்சடிக்கும் இயந்திரம் கிட்டத்தட்ட அறுநூறு ஆண்டுகள் முன்பாக கண்டுபிடிக்கப்பட்ட பிறகுதான் இந்த விதமான புத்தகங்களை வெளிவர ஆரம்பித்தது.
You know, you know, all these pages have to be printed in a machine.
உங்களுக்கு தெரியுமா, இந்த பக்கங்கள் எல்லாம் அச்சு இயந்திரத்திலே அச்சு செய்யப்பட வேண்டியிருக்கிறது, பிரிண்ட் பண்ணப்பட வேண்டியிருக்கிறது.
And that machine, there was no such machine before six hundred years.
அறுநூறு ஆண்டுகள் முன்பதாக அப்படிப்பட்ட அச்சு இயந்திரங்களே இல்லை.
In Jesus' time, they had big leather sheets where people would write the Bible by hand.
இயேசுவின் காலத்திலே பெரிய தோலினால் செய்யப்பட்ட சுருள் இருக்கும். அதிலே தான் கையிலே எழுதப்பட்டிருக்கும் வேத வார்த்தைகள்.
And people would take many years to write the just the Old Testament.
பழைய ஏற்பாட்டை மட்டும் ஒரு பிரதி எடுக்க வேண்டுமானால் பல வருடங்களாகும் அதை பார்த்து எழுதி எழுதி முடிப்பதற்கு.
And it was so expensive to buy a copy.
அதனுடைய ஒரு பிரதியை வாங்க வேண்டுமானால் அது விலை எங்கேயோ.
Today it is so cheap to have a Bible.
இன்றைக்கு ஒரு வேதத்தை நாம் வாங்க வேண்டும் என்று சொன்னால் எவ்வளவோ விலை குறைவாக மலிவாக கிடைக்கிறது.
But those days it was so expensive that only in the synagogue there'll be one copy there. People have to come there to read it.
அந்த நாட்களிலே எந்த அளவுக்கு விலை உதி உயர அதிகமாக இருந்தது என்று சொன்னால் ஒரு பெரிய தேவாலயத்தில் ஒரே ஒரு பிரதி வேதாகமம் இருக்கும். யாராவது வந்தால் எட்டி பார்த்து விட்டு போய் போய் போய்விடலாம்.
We, we read that Jesus, when he was twelve years old, he went to the temple and he could discuss the Bible with all the priests there.
பன்னெண்டு வயதாக இருக்கும் பொழுது இயேசு தேவாலயத்துக்கு சென்று அங்கே உள்ளதான ஆசாரியர்களோடு கூட வேதத்துடைய காரியங்களெல்லாம் அவர் விவாதித்தார்.
And we wonder, how did a twelve-year-old boy know about the Bible?
பன்னிரண்டு வயது பையனுக்கு எப்படி வேதாகமம் தெரியும் என்று சொல்லி நீங்கள் ஆச்சரியப்படலாம்.
He didn't have a Bible at home.
ஆனால் வீட்டிலே அவருக்கு வேதாகமம் இல்லை.
The only time he can hear the Bible is when he comes to the meeting,
வேதாகமத்தை பற்றி கேட்கக்கூடிய ஒரே சமயம் அவர் அந்த தேவாலயத்திலே கூட்டம் நடக்கும் பொழுது வந்தால்தான் வேத வசனத்தை கேட்கலாம்.
or in the other days of the week you go to the synagogue and ask the rabbi, the teacher there, to show you something.
அல்லது வார நாட்களிலே நீங்கள் தேவாலயத்திலே போய் அங்கே இருக்கக்கூடிய ரபி என்றதான போதகர்களிடத்திலே எனக்கு வேதத்தை கற்றுக் கொடுங்கள் என்று சொன்னால் அவர்கள் சொல்லிக் கொடுப்பார்கள்.
See, supposing you think of that, there was a, supposing there's only one Bible in Nannilam,
இப்படி எண்ணிக்கொள்ளுங்களேன், நன்னிலத்திலே ஒரே ஒரு வேதாகமம் தான் இருக்கிறது.
and that is kept here on this pulpit, one Bible, that's all.
ஒரே ஒரு வேதாகமம் இந்த புல்பிட்டிலே, இந்த மேடையிலே வைக்கப்பட்டிருக்கிறது என்று வைத்துக் கொள்வோம்.
And on Sunday when you come, you can hear it.
ஞாயிற்றுக்கிழமை ஒரே நாள் வந்தால் இந்த வேத வசனத்திலிருந்து ஒரு சில வார்த்தைகளை நீங்கள் கேட்கலாம்.
And other days, if you want, you can come here <clears throat> and ask whoever is here to show you some page and read it.
மற்ற நாட்களிலே நீங்கள் விரும்பினால் இங்கே வந்து இங்கே இருக்கிறவர்களிடத்திலே கேட்டு ஒரு சில வசனங்களை நீங்கள் வாசித்து விட்டு செல்லலாம்.
Now, if you were a little five-year-old boy like that,
நீங்கள் அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே ஒரு ஐந்து வயது பையனாக இருந்தால்
where you can only hear it on Sunday,
ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் வார்த்தையை கேட்க முடியும்.
or during the week, come to the synagogue and ask somebody to show you the different pages in the Bible,
அல்லது வார நாட்களிலே நீங்கள் தேவாலயத்திற்கு வந்து அங்குள்ள மக்களிடத்திலே வேதத்தின் பல பக்கங்களை புரட்டி அதனுடைய வார்த்தையை வாசிக்க வேண்டும்.
can you imagine how difficult it would be to know the Bible in seven years?
அப்படியானால் ஏழு ஆண்டுகளிலே வேதத்தை அறிந்து கொள்வது என்பது எவ்வளவு கடினமாக இருக்கும்.
How wholehearted Jesus was to know the Bible by the time he was twelve.
இயேசு எவ்வளவு பன்னிரண்டு வயது ஆக ஆவதற்குள்ளாகவே வேதத்தை நன்றாய் அறிந்து கொள்வதற்கு இயேசு எவ்வளவு முழு இருதயம் உடையவராக இருந்திருக்க வேண்டும்.
That is the thing that gripped my heart when I was converted, when I was nineteen and a half.
நான் பத்தொன்பதரை வயதாக இருக்கும் பொழுது, நான் மனம் திரும்பின பொழுது இந்த விஷயம்தான் என்னுடைய உள்ளத்தை பற்றி பிடித்தது.
And I worked for seven years after that in the Navy.
அதற்கு பிறகு ஏழு ஆண்டுகள் கப்பற்படையிலே நான் பணி செய்தேன்.
And during those seven years, I learned, I studied the Bible.
அந்த ஏழு ஆண்டுகளிலே நான் வேதத்தை கற்றேன்.
All the time, all the time, all the time.
எல்லா நேரங்களிலும் வேதத்தை படித்துக் கொண்டே இருந்தேன்.
When I was not working, I, I used to work.
நான் வேலை செய்யாத மற்ற நேரங்களிலே படித்தேன்.
If I come to the room, I'll open the Bible and read it.
நான் பணி செய்வேன். நான் பணி முடித்து வீட்டுக்கு வரும்பொழுது அல்லது அறைக்கு வரும்பொழுது வேதத்தை எடுத்து வாசிப்பேன்.
And in seven years, I also learned the Bible.
ஏழு ஆண்டுகளிலே நானும் வேதத்தை கற்றுக்கொண்டேன்.
That is what has made my life strong.
இதுதான் என்னுடைய வாழ்க்கையை வலிமையானதாய் உறுதியானதாய் மாற்றியது.
That's what's helped me to overcome Satan.
இதுதான் பா பிசாசை மேற்கொள்வதற்கு உதவி செய்தது.
Think of this verse.
இந்த வசனத்தை தியானித்து பாருங்கள்.
You are more blessed than the Old Testament prophet.
பழைய ஏற்பாட்டு கால தீர்க்கதரிசிகளை காட்டிலும் நீங்கள் பாக்கியமானவர்கள்.
I would say to you, you are even more blessed than the Christians who lived seven hundred years ago,
எழுநூறு ஆண்டுகள் முன்பாக வாழ்ந்த கிறிஸ்தவர்களை காட்டிலும் நீங்கள் அதிக பாக்கியசாலிகள் என்று நான் உங்களுக்கு சொல்லுகிறேன்.
because they didn't have a Bible.
ஏனென்றால் அவர்களுக்கென்று ஒரு வேதாகமம் இல்லை.
You can read God's word in your home.
நீங்கள் உங்களுடைய வீட்டிலிருந்தே வேதத்தை வாசிக்க முடிகிறதே.
Then why is it so many Christians who have a Bible at home don't read it?
வீட்டிலே வேதம் இருந்தும் ஏன் அநேக கிறிஸ்தவர்கள் இதை வாசிப்பதில்லை?
I sometimes when I go to a home, I ask the children there, do you read the Bible every day?
நான் சில வீடுகளுக்கு போகும்பொழுது அங்குள்ள பிள்ளைகளை கூப்பிட்டு கேட்பேன், தினமும் நீ வேதம் வாசிக்கிறாயா?
They are honest.
அவர்கள் நேர்மையாக இருக்கிறார்கள்.
Children are more honest than parents sometimes.
சில சமயத்திலே பெற்றோரை காட்டிலும் பிள்ளைகள் நேர்மையானவர்களாக இருக்கிறார்கள்.
They say, no, Uncle Zach, not every day.
இல்லை அங்கிள் ஜாக், நான் தினமும் வாசிப்பதில்லை.
I say, one thing I appreciate about you, you're honest.
நீ நேர்மையாக இருக்கிற அப்படின்னாலே உன்னை நான் பாராட்டுகிறேன் என்று சொல்லுகிறேன்.
That's a good thing.
அது நல்லதுதான்.
But you must now start reading the Bible every day.
ஆனால் இப்பொழுது நீ ஒவ்வொரு நாளும் வேதத்தை வாசிக்க ஆரம்பிக்க வேண்டும்.
Even if you read only four or five verses,
நாலு ஐந்து வசனங்களை நீ வாசித்தாலும் கூட,
read. Even if you spend only five minutes.
ஐந்து நிமிஷத்தை செலவு செய்து வாசித்தாலும் கூட,
Do you have five minutes every day?
ஒவ்வொரு நாளும் ஐந்து நிமிஷம் உங்களுக்கு கிடைக்குமா?
Uh, some of you here are so busy, you don't even, don't even have five minutes.
அல்லது அந்த ஐந்து நிமிடம் கூட கிடைக்காத அளவுக்கு யாராவது நீங்கள் வேலையில் அதிகமாக திளைத்திருக்கிறீர்களா?
They say, I forgot.
நான் மறந்துட்டேன் என்று சொல்லுகிறார்.
So then I ask them, do you forget to eat your lunch?
நான் அப்பொழுது கேட்கிறேன், மதிய சாப்பாட்டை மறந்துட்டியாப்பா சாப்பிடாம?
Morning you may forget sometimes, you have to rush for work.
சில சமயத்தில் காலையில் வேலைக்கு டைம் ஆச்சுன்னு சொல்லி சாப்பிட மறந்துட்டு வேலைக்கு அல்லது பள்ளிக்கு போய்விடலாம்.
But do you forget to eat your lunch?
ஆனால் மதிய சாப்பாட்டை சாப்பிட மறந்து விட்டீர்களா?
Does anybody say, oh, I forgot to eat my lunch today?
யாராவது ஐயோ இன்னைக்கு மதியானம் சாப்பாடே மறந்துட்டேனே என்று சொல்லுகிறவர்கள் இருக்கிறீர்களா?
It never happens.
அது ஒரு காலம் நடப்பதில்லை.
Because our stomach says, eat.
வயிறு அந்த நேரம் பார்த்து கத்தும், சாப்பாடு சாப்பாடு என்று.
And you don't have to be educated for that.
இதற்கு யாரும் மதியம் சாப்பாடு சொ-, சாப்பிட வேண்டும் என்று சொல்லி சொல்லிக் கொடுக்க தேவையில்லை.
You know how many times a baby cries for milk in one day?
ஒரு நாளிலே எத்தனை முறை குழந்தை பாலுக்காக அழுகிறது என்று உங்களுக்கு தெரியுமா?
We had babies forty years ago in our house, I've forgotten now.
எங்களுடைய வீட்டிலே நாற்பது ஆண்டுகள் முன்பதாக தான் குழந்தைகள் இருந்தார்கள். ஆகவே இப்பொழுதுதான் மறந்து விட்-, மறந்து போய்விட்டது.
But many times a day,
ஆனால் ஒரு நாளை பல நேரங்கள் பாலுக்காக குழந்தை அழும், கத்தும்.
crying. But you tell the child, two years, two hours ago only you drank.
என்னப்பா ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி தானே குழந்தையை பால் குடித்தே, இப்போ அதுக்குள்ளே மீண்டுமாய் அழுகிறாயே?
Child cannot speak, but it's saying, no, I'm still hungry.
இல்லை இல்லை, இன்னும் எனக்கு பஸ்-, பசிக்குது என்று அழும்.
That is how we must desire the Word of God.
இப்படித்தான் நாம் வேத வசனத்தின் மேல் ஒரு ஆவல் கொண்டிருக்க வேண்டும்.
See, First Peter
ஒன்று பேதுரு
and chapter two.
இரண்டாம் அதிகாரம்
See, when we are born again, it is like a spiritually a child coming into the world.
நாம் மனம் திரும்பும் பொழுது, ரட்சிக்கப்படும் பொழுது ஆவிக்குரிய ரீதியிலே இந்த உலகத்தில் ஒரு குழந்தை பிறந்ததற்கு ஒப்பாக இருக்கிறது.
I want to ask you, what is the difference between you and all the other Christians around you in other churches?
நான் உங்களை பார்த்து கேட்கிறேன், உங்களுக்கும் உங்களை சுற்றியுள்ள மற்ற சபையில் உள்ள கிறிஸ்தவர்களுக்கும் என்ன வித்தியாசம்?
We don't say we are better than any church.
எந்த ஒரு சபையை காட்டிலும் நாம் தான் மேன்மையான சபை என்று சொல்வதில்லை.
That is, God is the one to judge that.
அதை நியாயந்தீர்க்கிறவர் கர்த்தர்.
But we believe that you cannot become a Christian by being born in a Christian family.
ஒரு கிறிஸ்தவ குடும்பத்திலே கிறிஸ்தவனாய் பிறந்து விட்டாலே நீ கிறிஸ்தவனாகி விடுவதில்லை, அதிலே நமக்கு நம்பிக்கை இல்லை.
When my children were born, four of them, my wife and I were already born again children of God.
எங்களுடைய குடும்பத்திலே நான்கு பிள்ளைகள் பிறந்த பிறகு ஏற்கனவே அந்த பிள்ளைகள் எல்லாரும் பிறக்கும் பொழுதே நாங்கள் இருவரும் அஹ், தேவனுடைய பிள்ளைகளாக இருந்தோம், மறுபடியும் பிறந்திருந்தோம்.
But, but none of, but none of my four children came into the world as children of God.
ஆனால் என்னுடைய நான்கு பிள்ளைகளை ஒருவர் கூட இந்த பூமியில பிறக்கும் பொழுதே தேவனுடைய பிள்ளைகளாய் பிறக்கவில்லை.
No.
இல்லை,
I had to tell them you are sinners.
நீங்கள் பாவிகள் என்று நான் அவர்களுக்கு சொல்ல வேண்டியிருந்தது.
Parents are born again, but the children are sinners.
பெற்றோர் மனம் திரும்பி விட்டார்கள், ஆனால் பிள்ளைகள் பாவிகள்.
They have to accept Christ.
அவர்கள் கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ள வேண்டியிருந்தது.
Just like I accepted Christ when I was nineteen,
நான் பத்தொன்பது வயதாக இருந்த பொழுது எப்படி நான் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டேனோ,
they also slowly, as they grew up, a time came when they had to accept Christ.
அவர்களும் வளர வளர காலம் ஒன்று வந்தது. அந்த நேரத்தில் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டார்கள்.
So, when you accepted Jesus into your heart, that's the time you were really became a child of God.
ah- உங்களுடைய உள்ளத்தில் எப்பொழுது இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டீர்களோ அப்பொழுதுதான் நீங்கள் தேவனுடைய பிள்ளையாய் மாறுகிறீர்கள்.
That is the difference between you and other Christians.
இதுதான் மற்ற கிறிஸ்தவர்களுக்கும் உங்களுக்கும் உள்ள வித்தியாசம்.
Uh, before that, there is no difference whether you're Christian, Hindu, Muslim, atheist, no difference.
அதற்கு முன்பாக நீங்கள் கிறிஸ்தவராயிருந்தால் என்ன, முஸ்லீமாக இருந்தால் என்ன, இந்துவாக இருந்தால் என்ன, நாத்திகராக இருந்தால் என்ன, ஒரு வித்தியாசமும் இல்லை.
We are not children of God.
நீங்கள் தேவனுடைய பிள்ளைகளாகவே இல்லை.
But when we receive Jesus into our heart
ஆனால் இயேசு கிறிஸ்துவை நம்முடைய உள்ளத்தில் ஏற்றுக்கொள்ளும் பொழுது, ஆண்டவரே எனக்காக மரித்தபடினால் உமக்கு நன்றி, என் உள்ளத்திலே வாரும்,
and say, Lord, thank you for dying for me. Come into my heart, then we become born again.
அப்பொழுதுதான் பிறந்தவர்களாய் மாறுகிறோம்.
So when we are born again, it's spiritually, it's like a baby.
நாம் மறுபடியும் பிறக்கும் பொழுது ஆவிக்குரிய ரீதியிலே ஒரு குழந்தையாக இருக்கிறோம்.
And you know how the babies start crying for milk every day as soon as they are born.
குழந்தை பிறந்த உடனே பாலுக்காக கத்த ஆரம்பிக்கிறது, அழ ஆரம்பிக்கிறது.
You don't have to teach the child, you must cry, you must cry, you must cry for milk.
ஏய், பால் வேணும்னா நீ அழணும் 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 என்று சொல்லி குழந்தைக்கு சொல்லிக் கொடுக்க தேவையில்லை.
No, nobody teaches a child anything.
யாருமே இந்த குழந்தைக்கு எதையும் சொல்லிக் கொடுக்க முடியாது.
The child can't understand what you say in any case.
அப்படியே நீங்கள் சொன்னாலும் இந்த குழந்தைக்கு உங்கள் பாஷை புரியாது.
But it's crying out.
ஆனாலும் இந்த குழந்தை கத்துகிறது.
Because, but if it is a sick child,
ஒருவேளை வியாதிப்பட்ட குழந்தையாக இருந்தால்,
you know, some children are born itself, they are so sick and weak. Maybe they are born before the time.
சில குழந்தைகள் அ, குறை பிரசவத்தில் பிறக்கிறது, அல்லது வேறு ஏதாவது வியாதியோடு கூட குழந்தை பிறந்தால் அப்படியே இருக்கும்.
After six or seven months in the womb, they are born.
அ, தாயினுடைய கருவறையில் ஆறு மாதம் இருக்கும் பொழுதே சில குழந்தை பிறந்து விடுகிறது.
And they never cry for milk.
அந்த குழந்தை, அப்படிப்பட்ட குழந்தை பாலுக்காக அழாது.
They're so weak.
மிகவும் பலவீனமாக இருக்கிறது அந்த குழந்தை.
They never cry for milk.
பாலுக்காக ஒருபோதும் அழவே அழாது.
Then you have to force and feed them, otherwise they'll die.
இல்லை, ஆகவே நீங்கள் கட்டாயப்படுத்தி அந்த குழந்தைக்கு பால் ஊட்ட வேண்டும். இல்லாவிட்டால் அந்த குழந்தை மரித்து போய்விடும்.
But a normal child born after nine months in the womb,
ஆனால் ஒன்பது மாதங்கள் கருவறையில் இருந்து பிறந்த சாதாரணமான குழந்தை
as soon as it comes out, first day itself, it's crying out so many times for milk.
முதல் நாளிலே அந்த குழந்தை பிறந்த உடனே எத்தனையோ முறை பாலுக்காக அழுகிறது.
That is a healthy child.
அப்படிப்பட்ட குழந்தை தான் ஆரோக்கியமுள்ள குழந்தை.
A healthy child cries for milk every day.
ஆரோக்கியமுள்ள குழந்தை கத்தும், ஒவ்வொரு நாளும் பாலுக்காக அழும்.
The sick child will just lie there and say, I don't want any milk.
வியாதிப்பட்ட குழந்தை அப்படியே படுத்துக்கொண்டே இருக்கும். பால்
If you leave it, even it will go days without milk.
அப்படியே விட்டு விட்டு இல்லை என்று சொன்னால் எவ்வளோ நாட்கள் கடந்தும் அது பால் குடிக்காமல் அப்படியே இருந்து இறந்துவிடும்,
And it will die.
இறந்துவிடும்.
Now First Peter two, it says in verse two,
ஒன்று பேதுரு இரண்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்திலே வாசிக்கிறோம்.
like newborn babies, you must long for the pure milk of the Word of God, because then only you will grow into salvation.
ஒன்று பேதுரு இரண்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்திலே வாசிக்கிறோம். நீங்கள் வளரும்படி புதிதாய் பிறந்த குழந்தைகளைப் போல திருவசனமாகிய களங்கமில்லாத ஞானப்பாலின் மேல் வாஞ்சியாயிருங்கள்.
Like a newborn baby.
புதிதாய் பிறந்த குழந்தையைப் போல.
What is the milk for us?
நமக்கு பால் என்றால் என்ன?
The milk is the pure milk is the Word of God.
அந்த தூய்மையான பால் என்பது தேவனுடைய வார்த்தை.
This is the milk.
இதுதான் அந்த களங்கமில்லாத பால்.
So if you don't cry for this every day,
ஆகவே இதற்காக நீங்கள் அனுதினமும் அழாவிட்டால்
you tell me the answer.
நீங்களே பதில் சொல்லுங்கள்.
Are you sick or you're healthy?
நீங்கள் ஆரோக்கியம் உள்ளவர்களாக இருக்கிறீர்களா அல்லது நோய்வாய்ப்பட்டவர்களாக இருக்கிறீர்களா?